வணக்கம், நான் உங்கள் இயற்கை விவசாயி தங்கராஜ் பேசுகிறேன். இங்கே வந்து நாட்டு வெரைட்டி இவங்க வந்து ஒரு இருபது ஏக்கரில் சொந்தமாக சாகுபடி பண்ணுறாங்களாம். இந்த குண்டூரில் Gundur main road, bypass main road, அதில் வந்து கீழே பாலத்துக்கு கீழே அது நீட்டுக்கும் கடை வச்சுருக்காங்க. இவங்க இந்த ஃபார்மர் வந்து இருபது ஏக்கரா லேண்டு உள்ளவங்க. அவங்க சொந்த மிளகாயை அவங்க இந்த ரோட்டு ஓரம் அதை விற்றுட்ருக்காங்க. மிளகா நல்லா இருக்குது, நாட்டு மிளகா. காரம் நாரம் சுமாரான காரம் தான், ரொம்ப அதிக காரம் இல்லை. நல்லா விற்பனை ஆகுது. உங்களுக்கு இந்த லைனில் போகிறவங்க எல்லாருமே இந்த மிளகாயை வாங்கிட்டு போகிறாங்க. நாங்களும் நேரில் பார்த்தோம். மிளகாய் நல்லா இருக்கும், நல்லா தரமான மிளகாயாக பிரித்து வச்சுருக்கிறாங்க. ஒன்றும் இவங்கள்ட்ட இருக்கிற மிளகாயை பார்த்தா எல்லாமே நல்லா தரமாக தான் இருக்குது. இங்கே வந்து விவசாயிங்க அவங்கவுங்க விவசாயம் பண்ணுறது வந்து ரோட்டு ஓரமாக அவங்களாம் சொந்தமாக வச்சு இந்த மிளகாயை வந்து சேல் பண்ணுறதுக்கு போட்டிருக்காங்க. நிறைய கடைகள் இருக்குது. இதெல்லாம் வந்து அவங்க சொந்த மிளகாய் தான். சின்ன சின்னதாக நம்ம ஊரில் அந்த முந்திரி பருப்பு போட்டு வச்சுருக்கிற மாதிரி அவங்கவுங்க லேண்டுக்கு நேராக முன்ன இந்த மாதிரி ஒரு சின்ன சின்னதாக பெட்டி கடையில் போட்டு அவங்க சொந்த மிளகாயை இங்கே வச்சு விற்றுட்ருக்குறாங்க. பெரிய பெரிய குடோன்களும் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய குடோன், அந்த சைடில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய குடோன். அதில் வந்து பெரும் விவசாயிகள் கொண்டு வந்து அந்த குடோனில் வச்சு ஸ்டோரேஜ், கோல்டு ஸ்டோரேஜ் அதில் போட்டு மொத்தமாக வச்சுருந்து அவங்க பெரிய வெளி வெளி மாநிலங்களுக்கு ஏற்றுறாங்க கோல்டு ஸ்டோரேஜ்லேருந்து. நான் அதையும் போய் பார்த்தோம். அது வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். மொத்த மொத்தமாக பெரிய லாரிகளை வச்சு எல்லா மாநிலத்துக்கும் அந்த மிளகா விதை போயிட்டுருக்கு. ஆனால் நம்ம வந்து இவங்க ஃபார்மர் நேராக விற்கிறது பார்த்தா நல்லா சுத்தம் பண்ணி தெளிவாக வச்சுருக்கிறாங்க. நல்லா இருக்குது. நன்றி, வணக்கம்.